I think Ganesh died with his boots on. அவருக்கு பிடிச்ச விஷயம் நடிப்பு, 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 நடிப்பு. இருபத்தி நாலு மணி நேரம் ஆக்ட் பண்ண சொன்னாலும் பண்ணிகிட்ருப்பார்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். South India's number one travel brand.
முதல் முறையாக நான் டெல்லி கணேஷை மீட் பண்ணேன். பர்ஃபார்ம் பண்ணுறச்சே பார்த்தாவே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரிஞ்சுது. விசு முடிஞ்ச உடனே கேட்டார், எல்லோரும் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இவரையும் இன்ட்ரடியூஸ் பண்ணார். எப்படி இருந்தது இவருடைய பர்ஃபார்மன்ஸ்ன்னு. ஸ்டேஜ் ஆக்டிங்கில் வந்து எக்ஸாஜரேஷன்ன்றது அக்செப்டட், அதில் கொஞ்சம் எக்ஸாஜரேட் பண்ணால் தான் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸ்டேஜ் ஆக்டிங்லேயே சட்டிலாக பண்ணுற இந்த பையனை ரொம்ப வித்தியாசமாக தெரிஞ்சது எனக்கு. I think is doing a good ஜாப்னு சொன்னேன். ரிக்ஷாக்காரராக கணேஷ் ஆக்ட் பண்ணுறார் அப்படின்னு போட்டிருந்தது. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அவருடைய நான் பார்த்த பர்சனாலிட்டிக்கும் அந்த கேரக்டருக்கும் சம்பந்தமே இல்லை. பட் அந்த வருஷம் state award for best actor கணேஷுக்கு போச்சு. அடேங்கப்பா, அதாவது he created a wave in comedy acting. Michael Madana Kamarajan, Avvai Shanmugi, அதாவது combination of Kamal Haasan and Crazy மோகன், he revelled in that.
ஸ்ரீகுமரனின் காதணி திருவிழா அக்டோபர் பதினெட்டு முதல்.
ஸ்டுடியோ கிரீன் கே ஞானவேல் ராஜா வழங்கும் சிவா இயக்கத்தில் சூர்யா நடிக்கும் கங்குவா வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஞாபகம். விசு ஒரு நாளைக்கு எனக்கு ஃபோன் பண்ணார். நான் புது ப்ளே ஒன்று பண்ண போகிறேன், கிராண்ட் ரிஹர்சல் வச்சுருக்கேன், அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது சஜஷன்ஸ் கொடுக்க முடிஞ்சால் I'll be very happy, வர முடியுமான்னு கேட்டார். கட்டாயம் வரேன்னு சொல்லிட்டு போய் அந்த ரிஹர்சல் பார்த்தேன். அந்த ப்ளே வந்து டௌரி கல்யாணம் அப்படின்னு ஞாபகம் எனக்கு. எல்லாம் பர்ஃபார்ம் பண்ணாங்க, விசுவோடைய டைலாக்ஸ் எல்லாம் பேசினாங்க, நல்லாவே இருந்தது. அப்போ தான் முதல் முறையாக நான் டெல்லி கணேஷை மீட் பண்ணேன். அதாவது அது வரைக்கும் ஒரு அன்னோன் ஃபேஸ், தமிழ்நாடு உலகத்தில் இல்லாத ஒரு ஃபேஸு. அப்போ கொஞ்சம் ஒல்லியாக இருப்பார். பர்ஃபார்ம் பண்ணுறச்சே பார்த்தாவே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரிஞ்சுது. விசு முடிஞ்ச உடனே கேட்டார், எல்லோரும் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இவரையும் இன்ட்ரடியூஸ் பண்ணார். எப்படி இருந்தது இவருடைய பர்ஃபார்மன்ஸ்ன்னு. நான் அதுக்கு சொன்னது இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்குது. ஸ்டேஜ் ஆக்டிங்கில் வந்து எக்ஸாஜரேஷன்ன்றது அக்செப்டட், அதில் கொஞ்சம் எக்ஸாஜரேட் பண்ணால் தான் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸ்டேஜ் ஆக்டிங்லேயே சட்டிலாக பண்ணுற இந்த பையனை ரொம்ப வித்தியாசமாக தெரிஞ்சது எனக்கு. I think is doing a good ஜாப்னு சொன்னேன். My first meeting with Delhi Ganesh. அதுக்கப்புறம் பல வருஷங்கள் ஓடி எடுத்து அவர் கிடுகிடுன்னு படங்களில் ஆக்ட் பண்ண ஆரம்பித்து ஒரு எல்லாரும் தெரிஞ்ச நடிகர் ஆகிட்டார். ஒரு தடவை ஒரு ஃபிலிம் மேகசைனில் பார்க்குறச்சு பசி அப்படின்னு ஒரு படம், அதில் ரிக்ஷாக்காரராக கணேஷ் ஆக்ட் பண்ணுறார் அப்படின்னு போட்டிருந்தது. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அவருடைய நான் பார்த்த பர்சனாலிட்டிக்கும் அந்த கேரக்டருக்கும் சம்பந்தமே இல்லை. என்ன பண்ணியிருக்க போகிறார், anyway he will do his பெஸ்ட்னு அது அதுக்கப்புறம் அதை பற்றி மறந்துட்டேன். பட் அந்த வருஷம் state award for best actor கணேஷுக்கு போச்சு. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. சரி, ஒரு பெரிய கேரக்டர் ஆர்டிஸ்ட், ஒரு குணச்சித்திர நடிகர் நமக்கு கிடச்சிட்டாருன்னு அப்போ புரிய ஆரம்பிச்சிது. அதுக்கப்புறம் அதிகமாக நான் கணேஷ் எங்கேயும் மீட் பண்ணல. நான் என் வேலையில் இருந்தேன், அவர் he was busy in films. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து சீரியல்ஸ் பாப்புலர் ஆனவுடனே ஆக்ட் பண்ண ஆரம்பித்தோம் டுகெதர். அப்போ அடிக்கடி அவர் மீட் பண்ணுற வாய்ப்பு கிடைச்சிது. அந்த சீரியல்ஸ் போது எப்போதுமே நான் ஒன்று பார்த்தேன், வந்த உடனே அவரை சுற்றி ஒரு கும்பல் கலகல கலகலன்னு ஏதோ பேசிகிட்டு இருப்பார். எல்லாரும் குலுங்கி குலுங்கி சிரிச்சிட்டு இருப்பாங்க. ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. அவர் வந்து ரொம்ப டிமிடாக இருந்த மாதிரி இருந்தது முதல்ல பார்த்தபோது. என்ன இப்படி அட்ராக்ட் பண்ணுற எல்லாரையும்னு அவரோட க்ளோஸாக நான் கொஞ்சம் பழக ஆரம்பித்தேன். அவருக்கு இருந்த சென்ஸ் ஆஃப் ஹியூமர் எனார்மஸ், ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக ஹேண்டில் பண்ணுவார். அதாவது ஸ்டோரிஸு, அனெக்டோட்ஸு, இன்சிடெண்ட்ஸு, அதாவது மேனரிசம்ஸ் ஆஃப் பீப்புள் எல்லாம் வந்து ரொம்ப அழகாக டெபிக் பண்ண ஆரம்பித்தார். ஸோ ஒரு பெரிய ஒரு டேலண்டட் ஆக்டர் அப்படின்ற வரைக்கும் தெரிய ஆரம்பிச்சிது. ஆனால் அது வரைக்கும் படங்களில் ஒரு சீரியஸ் ரோல்ஸ் தான் பண்ணிகிட்டு இருந்தார். திடீர்னு ஒரு நாளைக்கு அந்த காமெடி சென்ஸை எரப்டாச்சு பாருங்கள் படத்தில், அடேங்கப்பா. அதாவது he created a wave in comedy acting. கேட்கணுமா, மைக்கேல் மதன காமராஜன், Avvai Shanmugi, அதாவது combination of Kamal Haasan and Crazy மோகன், he revelled in that. For example Avvai Shanmugi எடுத்துட்டிங்கன்னா ஒரு சைடு ஜெமினி கணேஷ், இன்னொரு சைடு நாகேஷ், இந்த பக்கம் கமலஹாசன், இவ்வளோ பேருக்கு நடுப்புற மணிவண்ணன் ஒரு பர்ஃபார்மர். இவங்களுக்கு நடுப்புற தன்னுடைய ஓன் கேரக்டர் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக டெவலப் பண்ணி அவரை பற்றி பேசுகிற மாதிரி வச்சன்றதே எனக்கு இப்போ ஒரு பெரிய பிரமிப்பு. சரி, அதாவது the art of appearing before the camera, அது என்ன பண்ணணும், எவ்வளோ தூரம் மனசில் வாங்கி பண்ணணுன்றதெல்லாம் அவர் கைவந்த கலையாயிடுது. ஒரு பக்கம் இந்த மாதிரி இருக்குது, இன்னொரு பக்கம் கேட்டால் பாலச்சந்தர், கே பாலச்சந்தருக்கு ஃபேவரட் ஆக்டர் ஆகிட்டார். அவர் பண்ண சிந்து பைரவி, சிந்து பைரவியில் தெரியும் மிருதங்க வித்வான் ஆக்ட் பண்ணார். அடிக்கடி தண்ணி போட்டு உளர்ற கேரக்டர் பிரமாதமாக பண்ணார்னா பிரமாதமாக பண்ணார். அது characterisation, it was not comedy. இந்த மாதிரி எல்லாத்தையும் வெரைட்டி ஹேண்டில் பண்ண ஆரம்பித்தோடனே ரொம்ப ஆச்சரியமாக அவரை வாட்ச் பண்ணும்போது ஒன்று தெரிஞ்சுது, பாலச்சந்தர் மாதிரி ஜீனியஸ் எல்லாம் அவரை பார்த்து பிரமிக்கிற ஒரு ஸ்டேஜ் இருக்குன்னு தெரிஞ்சுது. ஏன் சொல்கிறேன்னா, இந்த சிந்து பைரவியே சீரியலை எக்ஸ்டெண்ட் பண்ணார். அதாவது சிந்து பைரவி பார்ட் டூ அப்படின்னு சொல்லி சஹானா அப்படின்னு பாலச்சந்தர் சார் பண்ணார். அதில் நான் ஆக்ட் பண்ணேன்.
அதில் என்னென்னா, இவர் கேரக்டர் திரும்பி வரும், ஆனால் மிருதங்க வித்வானாக வராது. மிருதங்க வித்வான் எக்ஸ் மிருதங்க வித்வானாக சொல்லுவாரே தவிர அந்த பீரியடில் அந்த நேரங்களில் அவர் சீரியல் ஆக்டராக இருக்கிற மாதிரி டெபிக்ட் பண்ணியிருந்தார் பாலச்சந்தர். அதில் டைலாக் என்ன வச்சுருந்தா தெரியுமா அவருக்கு? தமிழ் சீரியல்களில் நடிக்கும் எஸ் வி ரங்கராவ். அதாவது எஸ் வி ரங்கராவ்னே எல்லாரும் அவரை சொல்கிறான்ற மாதிரியே டைலாக்ஸ் வந்துகிட்டே இருக்கும். பிரமிப்பாக இருந்தது. ஏன்னா தமிழ்நாட்டில் நீங்கள் குணச்சித்திர நடிகர்கள்னு பார்த்தா எக்கச்சக்கமான பிரில்லியன்ட் ஆக்டர்ஸ்லாம் இருந்திருக்காங்க. அண்டு குணச்சித்திர நடிகர்கள் இந்த ஜென்ரேஷனாக இருந்தாலும் எப்போ இருந்தாலும் சரி, அவங்களுக்கெல்லாம் ஒரு ஆதர்ச நடிகர்னாக்கா ரங்கராவ் தான். Out of the world character actor Balachander sir. அவர் பேனால் கணேஷுக்கு மௌடன் சூட்டின மாதிரி ஒரு சமாச்சாரம். நிறைய பேர் சொல்லுவாங்க, கூட ஆர்டிஸ்ட் உட்காந்து அவ்வளோ சிரிக்கிறாங்களே, கணேஷ் எல்லாரையும் சிரிக்க வச்சிட்ருக்கார், அவங்களுக்குள்ள மனசில் ஏதாவது கொஞ்சம் டென்ஷன் இருந்தால் கூட அது இங்கே வந்தால் கணேஷோடு பேசிகிட்டு இருந்தால் போய்டுன்னு சொல்லுவாங்க. உண்மை. ஆனால் அதே சமயம் நான் நெருங்கி பழகன பழக ஆரம்பித்த பிறகு கணேஷுக்கு சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ், எல்லாருக்கும் வர மாதிரி ப்ராப்ளம்ஸ் தான். சில சமயம் ஷூட்டிங் வரும்போது டிப்ரெஸ்டாக தான் வருவார் அவர். வந்து சில சமயம் எங்கிட்ட ப்ரைவேட்டாக பேசுவார். பேசிட்டு அடுத்த அஞ்சாவது நிமிஷம் டோட்டலாக கேரக்டர் மாறிடும். The usual buoyant lovely jocular Ganesh அந்த மாதிரி ஆகிடும். ஸோ சீரியல்ஸ் நிறைய பண்ண ஆரம்பித்தோன்னா நாங்கள் அடிக்கடி மீட் பண்ண ஆரம்பித்தோம். இதில் படங்களில் அஃப்கோர்ஸ் நானும் அவரோட ஒரு ஏழு எட்டு படம் பண்ணேன். But he was a very busy artist. அதுக்குள்ளே டாப் ஆர் கேரக்டர் ஆர்டிஸ்ட் ஆகிட்டார் அவர். அதனால் படங்களில் மீட் பண்ணுறத விட உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், ஒரு படம் வந்து ஒரு குணச்சித்திர நடிகன் ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட் ஆக்ட் பண்ணுறதுனாக்க மூணு நாலு நாள் மேக்ஸிமம் பண்ணிருக்கோம். வேற ஒரு சீரியலுக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதம், ஒன்றரை மாதம், ரெண்டு மாதம் அளவுக்கு ஆக்ட் பண்ணுறோம். So more or less you become a family. அந்த சீரியல் ஆர்டிஸ்டோட டெய்லி மீட் பண்ணுறதுனால ஒரு ஒரு சௌஜன்யம் அவங்களோட வந்துடும். அது அந்த மாதிரி கணேஷோட இன்னும் க்ளோஸாக பழக ஆரம்பித்தது சீரியல்னால. அஃப்கோர்ஸ் ஷூட்டிங் ஸ்பாட்டில் மீட் பண்ணிகிட்ருப்போம். நாங்கள் கம்பைன் பண்ண படங்கள் உண்டு. முக்கியமாக சொல்லணுன்னா நாயகன். இது ஒன்லி திங் is, நாயகனில் our character N character எங்கேயுமே மீட் பண்ணாது, இண்டிபெண்ட் கேரக்டர்ஸு. பட் ஷூட்டிங்கில் நிறைய மீட் பண்ணுவோம். மணிரத்னம் சாருக்கு காது கேட்காத அளவுக்கு நான் அவர் Kamal உட்காந்து சிரிச்சுக்கிட்டு இருப்போம் ஒரு ஓரமாக. ஸோ கணேஷ் வந்து ரெண்டு வாஸ் ரைடிங் டூ ஹார்சஸ். இந்த பக்கம் படங்கள் பிக்சர் போயிட்டுருக்கு, இந்த பக்கம் சீரியல்ஸ் வரிசையாக ஆக்ட் பண்ணிகிட்ருக்கார். இதை தவிர மேடை பேச்சாளர் ஆகிட்டார். நிறைய விஷயங்கள் படிப்பார். ஏகப்பட்ட டிமாண்ட் அவருக்கு மேடை பேச்சாளராக.
இந்த காலகட்டத்தில் ஒரு சீரியல் அபிநயா கிரியேஷன்ஸ்னு ஒரு கம்பெனி இருந்தது. ஜேகேன்னு ஒருத்தர், அவர் அருமையான சீரியல்ஸ் எல்லாம் பண்ணார். நான் ரெகுலராக பண்ணிகிட்டு இருந்தேன். அவருக்கு ஒரு அற்புதமான கதை கிடச்சிருக்கு. அதை கணேஷ்ட உட்காந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கார். ஒரு ஸ்டேஜில் ரெண்டு பேரும் பேசும்போது அவர் என்ன சொல்லியிருக்கார், கணேஷ் நீங்களே இதை டைரக்ட் பண்ணுங்களேன் அப்படின்னு. எனக்கு தெரிஞ்ச கணேஷ் டைரக்ட் பண்ண ஃபஸ்ட்டு சீரியல் நினைக்கிறேன், செல்லம்மான பேர். அந்த கதை கேட்டபோது கணேஷ் என்ன ஃபீல் பண்ணியிருக்கார், அந்த சென்ட்ரல் கேரக்டர், அதாவது தஞ்சாவூர் ஜில்லாவில் ஒரு பெரிய மனிதர், கிராமத்தில் ஒரு பெரிய மனிதர் ரோல் எனக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும்னு அவர் ஃபீல் பண்ணியிருக்கார். அதை டிஸ்கஸ் பண்ணோம், அவர்கிட்ட போய் கேட்கணும், ஆஃபீஸ்லாம் வச்சிட்ருக்கார், டைம் இருக்குமான்னு கேட்குறச்ச நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர், பேர் வேண்டாம், அவர் கணேஷை கூப்பிட்டு அவரை போட்டால் அவனுக்கு இப்போ சத்திக்கு இதே நடக்காது, முடிக்க முடியாது, ஏன்னா ஆஃபீஸில் இருக்கார், வேலை நிமித்தம் தான் வெளியே போக வேண்டியிருக்கு, ஸோ டேட்ஸ் கொடுக்க முடியாது, நமக்கு தெரிஞ்ச இன்னொரு ஆர்டிஸ்ட் இருக்கார், அவரை போடுங்கலாம் சொல்லியிருக்கார். இது என் காதில் விழுந்தது. நான் நேராக கணேஷுக்கு ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணி, சார் சொல்லுங்கள் சார், ரொம்ப நாளாச்சு பேசினார், என்றைக்கு என்னுடைய கால் ஷீட் வச்சுருக்கீங்க, எப்போ நான் வரணும் ஷூட்டிங்க்குன்னு கேட்டேன். சார் என்ன சொல்கிறீங்க அப்படின்னார். எனக்காக வச்சிருக்கிற ரோல் நான் தானே ஏன் பண்ணான். நேராக வீட்டுக்கு வந்துட்டார். வந்து என்னை கட்டிக்கிட்டு ரொம்ப சந்தோஷம் சார் நீங்கள் பண்ணுறேங்கிறத சொல்லி, அது one of the best experiences ஆகி போச்சு. நாங்கள் என்ன பண்ணோம், கும்பகோணம் பக்கத்தில் ஒரு கிராமம், அங்கே தான் ஷூட்டிங். ஸோ கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் கணேஷோட வாசம். நாங்கள் தங்கினது பூரா கும்பகோணத்தில், பட் அந்த செல்லம்மா ஷூட்டிங் பூரா அந்த கிராமத்தில். அவ்வளோ அழகான கிராமம், பியூட்டிஃபுல் லொக்கேஷன். அவருடைய ஃபுல் டேலண்ட்ஸ் அங்கே பார்த்தேன் நான். அவர் is not only a great actor, he can also be a great டைரக்டர்னு சொல்லிச்சு. அவ்வளோ அழகாக பண்ணியிருந்தார் அது சரியில்லை. ஸோ இப்படி தான் இங்கே ரெண்டு பேருடைய வாழ்க்கை போயிட்டு இருந்தது. பேரலாக கிட்டத்தட்ட ஐம்பது ஐம்பத்தஞ்சு வருஷம் we were together on the art world. And முதல்லேருந்தே he has been a very close friend to me. I don't know, we were ரொம்ப comfortable with each other. Our shooting வந்தால் ஃபஸ்ட்டு எங்கே இருக்கேன் நான் கேட்பார். அந்த மாதிரி கணேஷ் டைரக்ட் பண்ணான்னு சொன்னேன் இல்லையா, செல்லம்மாங்கிற சீரியல், அது it came out as an outstanding serial. அது ஷூட் பண்ண வில்லேஜ் பேர் திப்பிராஜபுரம், கும்போணம் பக்கத்தில் இருக்கிற ஒரு சிறிய கிராமம், ரொம்ப அழகான கிராமம். எனக்கு என்ன ரொம்ப ஆச்சரியமாக இருந்ததுன்னா, நாங்கள் போய் அந்த கிராமத்தில் ஷூட்டிங் இறங்கின உடனே கிராமத்தில் இருக்கிற அவ்வளோ குடிமக்களும் ஓடி வந்து கணேஷை பார்க்கறதுக்காக ஓடி வந்தாங்க. அப்போ தான் எனக்கு அவருடைய பாப்புலாரிட்டி அவுட் சைட், அவர் வந்து ஒரு பெரிய ஹீரோ இல்லை, is not a villain, is not a big comedian ஒரிஜினலாக, he played different Rolle's. அதாவது வில்லன்னா வில்லன் பண்ணுவார், காமெடினா காமெடி பண்ணுவார், மிருதங்க வித்வானா பண்ணியிருக்கார், anything he will attempt.
ஸோ அங்கே இருக்கும்போது ஃபுல் அவுட்டோர், அதனால் ஏகப்பட்ட டைம் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக கழித்த தருணங்கள் அது. இன்னொரு படத்துக்காக திருநெல்வேலி போனோம். அதாவது ராமராஜன் ஆக்ட் பண்ண படம் அது, அண்ணன் காட்டிய வழி அப்படின்னு ஒரு படம். அங்கே போயிருந்தோம். ஒரு நாள் கேப் விழுந்தது சார். ஏஆர்எஸ் சார், இங்கே உட்காந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், வாங்க ஒரு கார் எடுத்து போனார். ஃபுல்லாக, அதாவது அவர் வந்து திருநெல்வேலியில் ஒரு கிராமத்தை சேர்ந்தவர், அங்கே தான் பிறந்து வளர்ந்தவர். ஸோ அங்கெல்லாம் அழைச்சிட்டு போய் காமிச்சு ஒரு full round Tirunelveli area geographically and historically என்னென்ன இருக்குன்னு எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி one of the best, what shall I say, tour, mini tour I had. அவ்வளோ நாலெட்ஜபிள் அவர் அண்ட் அப்சர்வர். உங்களுடைய கேரக்டர் அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருப்பார். அந்த குணம் நான் வந்து சிவாஜி சார்கிட்ட மட்டும்தான் பார்த்துருக்கேன். எப்போ பார் நம்ம யார் பேசினாலும் சரி, என்ன பேசினாலும் சரி, ஃபுல்லாக மனசில் வாங்கிப்பாங்க. அதை எந்த நேரத்தில் எந்த ரூபத்தில் உபயோகப்படுத்துவாங்கன்னு தெரியாது. அது வந்து கணேஷ் இருந்தது. He was a master craftsman. அதாவது அவர் பண்ணின வில்லனாக இருக்கட்டும், காமெடியாக இருக்கட்டும், பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் ஃப்ரேமில் இருந்தாலும் கூட நம்ம இருக்கும்போது நம்ம ரோலை பொறுத்து ஓவர் ஆக்ட் பண்ணாத, அவங்கள கொஞ்சம் கூட டிஸ்டர்ப் பண்ணாத அவங்க பர்ஃபார்மன்ஸை நாமளும் ஜொலிக்கிறதுன்றது ஒரு பெரிய ஃபீட். அது I think Ganesh was a master. For example, நான் சொன்ன மாதிரி இப்போ நாகேஷ், ஜெமினி கணேஷ், கமலஹாசன் இருக்கிற இடத்துல அவர் தனியாக முழங்கினார். அதே மாதிரி வடிவேலு, விவேக் மாதிரி பிரில்லியன்ட் காமெடியன்ஸ், தமிழ் சினிமா உலகத்தில் இருந்த ஜெம்ஸ் அவங்க ரெண்டு பேரும். அவங்க ரெண்டு பேரோட காமெடி ட்ராக் எடுத்துட்டு எப்படி பேரலாக ரன் பண்ணான்றது எனக்கு இன்னும் ஆச்சரியம். எதிரின்னு ஒரு படம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, மாதவன் ஹீரோவாக பண்ணார். அதில் ரகளை பண்ணுவார் விவேக். அந்த ரகளைக்கு ஈக்குவலாக இவர் ரகளை பண்ணிகிட்ருப்பார். பிரில்லியன்ட். அதே மாதிரி நம்ம வடிவேலுவோட அரசு, அடேங்கப்பா, அதாவது சின்ன சின்ன ஜெஸ்டர்ஸில் ஒரு காமெடி கொண்டு வர ஒரு ஆர்டிஸ்ட். ஹேட்ஸ் ஆஃப் டீம். ஒரு ஆல்ரவுண்டர், ஒரு brilliant character actor, a comedian at his best and a villain. இப்படி ஒரு பரிமாணங்கள் உள்ள ஒரு அற்புதமான நடிகர் கணேஷ். அதாவது செகண்ட் வேர்ல்டு வார் போது வேர்ல்டு வார் போது அமெரிக்கன் அண்ட் பிரிட்டிஷ் ட்ரூப்ஸ் போகும்போது ஒரு நல்ல வேர்ட் காயின் பண்ணாங்க அந்த மிலிட்ரியில். வார் ஃப்ரண்ட்டில் போய் தேசத்துக்காக உயிரை விட்ட ஜனங்களை, அந்த சோல்ஜர்ஸை They died with their boots on அப்படின்னு ஒரு கொட்டேஷன் கொடுத்தாங்க. அதாவது காலில் இருக்கிற பூட்ஸோட அந்த போர்முனைக்கு போனவங்க தன்னுடைய உயிர் தியாகத்தை அங்கே பண்ணினாங்க நாட்டுக்காகன்னு அர்த்தம் அதுக்கு. எனக்கு என்னமோ கணேஷை பார்க்கும்போதோ பேசும்போதோ அது இப்போ அவர் அவர் நம்மகிட்ட இல்லை அப்படின்னு தெரியும் போது அந்த ஸ்டேட்மெண்ட் தான் ஞாபகத்துக்கு வருது. I think Ganesh died with his boots on. அவருக்கு பிடிச்ச விஷயம் நடிப்பு, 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 நடிப்பு. இருபத்தி நாலு மணி நேரம் ஆக்ட் பண்ண சொன்னாலும் பண்ணிகிட்ருப்பார். அந்த நடிப்பை கடைசி வரைக்கும், கடைசி வரைக்கும்னா நான் எதுக்கு சொல்கிறேன்னா, போன வாரம் தற்செயலாக டிவி பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு புது சீரியல் ட்ரெய்லர் போயிட்டு இருந்தது. அதில் பார்த்தா கணேஷ் இருந்தார். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா ஒரு six months eight months back திடீர்னு ஒரு நாளைக்கு ஃபோன் பண்ணார் எனக்கு, உங்களை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி. வாங்க கணேஷ் அப்படின்னு சொன்னேன். வீட்டுக்கு வந்தார். நான் அதாவது கொரோனாக்கு முன்பு கொரோனாக்கு பின்புன்னு ஒரு காலகட்டம் இருக்குது இல்லையா? ஸோ அந்த கொரோனாக்கு பின்பு ஒரு ரெண்டு மூணு வருஷம் அவரை நான் பார்க்கவே இல்லை. இப்போ பார்த்தபோது ரொம்ப ஹெல்த்து டெட்டீரியரேட் ஆயிருந்த மாதிரி தெரிஞ்சிச்சு எனக்கு. என்ன கணேஷ்னார், ஒன்றும் இல்லை, சின்ன சின்ன ப்ராப்ளம் தான், ஆனால் நான் ரெகுலராக சீரியல்லாம் பண்ணிகிட்ருக்கேன் ரெஸ் அப்படின்னு சொன்னார். ரொம்ப சந்தோஷம் சொல்லி கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் என்னோடய வீட்டில் உட்காந்து பழைய கதைகள் பேசிகிட்டு இருந்தோம். அன்ஃபர்கெட்டபிள் த்ரீ ஹவர்ஸ்ன்னு சொல்லுவேன். அப்போ நான் கிளம்பி போயிட்டு வர ரஸ்ன்னு அவர் சொன்னபோது நான் சொன்னேன், என்னால் எழுந்து உங்களை சென்ட் ஆஃப் கொடுக்க முடியல கணேஷ், ஏன்னா நான் கொஞ்சம் இடுப்பில் ஒரு ஹிப் சர்ஜரி பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு. ஐயோ எனக்கு தெரியவே தெரியாதுன்னு திரும்பி உட்காந்துட்டார். ஏன் எனக்கு சொல்லலை, ஃபோன் பண்ணலைன்னு. அந்த மாதிரி ஒரு வாத்சல்யம். கணேஷுடைய memories are always very sweet, very pleasant. அவர் இன்றைக்கி நம்மகிட்ட இல்லைங்கிறது ஒரு பெரிய துர்பாக்கியம் நமக்கு. ஆனால் அவர் என்கிட்ட காண்ற அன்பு, பாசம், நேசம், மரியாதை எல்லாம் அன்ஃபர்கெட்டபிள். மறக்க முடியுமா கணேஷ் ஒன்று?
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். South India's number one travel brand.
ஸ்ரீகுமரனின் காதணி திருவிழா அக்டோபர் பதினெட்டு முதல்.
Studio green K Gnanavel Raja வழங்கும் சிவா இயக்கத்தில் சூர்யா நடிக்கும் கங்குவா வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.